இதான் அதில் செயின் எங்களோட அதிபர்கிட்ட நான் கொடுக்குறேன். நான் காசு கொடுத்து வேண்டி வேண்டியிருக்கேன் நாளைக்கு. இது என்னென்ன கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா, அந்த 20 லட்சத்துல 10 லட்சம் தான் நான் கொடுக்கணும். அந்த மிச்ச 10 லட்சத்தையும் நீங்க கொடுக்குறீங்க, நீங்க கொடுக்கணும். இதுல இருக்க எல்லாரும் தயவு செய்து நீங்க அடுத்த 4 நாளைக்கு அதை கொடுக்கல, இது 20 லட்சத்துக்கு கீழே போகும், வரணும் இல்லை. ரைட்? ஸோ காரைதீவு மக்கள் உங்களுக்கும் இது இந்த ரீச் வந்து கேட்க நினைக்கிறேன். இது உங்களோட ஸ்கூல், தயவு செய்து இதை செஞ்சிருங்க. உங்களோட பொறுப்புல இருக்குது. இது ஒரு வித்தியாசமான நிகழ்வு, இதுவரை நடக்காத ஒரு நிகழ்வு. உங்களை முன்னுக்கு செய்யணும், ரோசம் பண்ணணும் எல்லாருக்கும், வெளிநாட்டுல இருக்கிற எல்லாருக்கும். அதுக்காக செய்யணும். அதுதான் வச்சு கூட காசை தந்து கூட ரைட்? இதுதான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று வச்சுக்கிறேன். மனசார அதாவது அம்பாறை மாவட்டத்திலிருந்து மட்டக்களப்பு மாவட்டம் வரைக்கும் சும்மா இருக்கும், கொஞ்சம் சீரியஸான விஷயம். வருகை தந்த அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் நன்றி. உங்கள் சாட்சியாக விளையாட்டு வீரர்கள் எல்லாரும் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது வந்து நீங்க காணாத ஒரு விஷயமா இருக்க போகுது. Right? நீங்க இது வரைக்கும் காணாத ஒரு விஷயமா இருக்க போது மிஸ் பண்ணாதீங்க. அங்க இருக்குன்னா இருங்க, அது உங்களை பொறுத்தது. இது சில பேருக்கு ஒரு நகைப்புக்கிடமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உண்மையான விஷயம் மட்டும் செய்யணும் என்ற ஒரு ஆசையில இங்க கொண்டு வந்தது. என்னென்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து RKM school Karaitivu, right, Ampara மாவட்டத்தில் இருக்கிற ஸ்கூல். நிறைய விஷயங்களால புறக்கணிக்கப்பட்டிருக்கு சில விஷயங்கள். ஈவன் சொந்த மக்களிடமே அவங்க நிறைய உதவி கேட்டிருக்காங்க இந்த பிள்ளைகளோட படிப்புக்கு. அப்ப அதே இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து பாத்தீங்கன்னா, இவங்க நேற்று தான் இந்த விஷயத்தை எனக்கு சொன்னாங்க நினைக்கிறேன், நேற்று முந்தின நாள் நினைக்கிறேன். இப்படி ஒரு நிகழ்வு நடத்துற ஐடியாவே எனக்கு இருக்குல்ல. ஆனா நீங்க டிசர்வ் இந்த கோட்டைக்கல்லாறு மக்கள் இந்த புனிதமான இடத்துல இது நடக்கணும்னு ஆசைப்பட்டான். அப்ப இன்றைக்கு காலையில வந்து அவங்கள்ட்ட சொன்னேன், வாங்க இங்க வலிக்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். என்ன நிகழ்வுன்னு கேட்டா உண்மையா மனசால செய்றேன். எனக்கெல்லாம் உங்களோட நான் ஒரு பிரித்தானிய பிரஜை, பெரிய கல்லாறுல சொல்லுவாங்க, அரசியலுக்குள்ள பூரா வரப்போறார் போல இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் எல்லாம் வரையலாது, ஏன்னா எங்கட பாஸ்போர்ட்டுக்கு இங்க எலெக்ஷனே கேட்கவே இல்லாது. ரைட்? ஸோ இது உண்மையான ஒரு மனசால இருக்கிற ஒரு அடி மனதிலிருந்து செய்யற ஒரு விஷயம் உண்டு. இந்த பிள்ளைகள் இந்த பாடசாலையில 3 மாடி கட்டடம் ஒன்று இடிகிற நிலையில இருக்குது. அதுக்கு கல்வி திணைக்களத்தாலையும் அலோகேஷன்லாம் செஞ்சிருக்காங்க. நீங்க யாரும் என்ன கேட்கல, அவங்க தான் முதல் முதல் கேட்டவங்க. நீங்க கூட ஸ்கூலுக்கு இருந்தா இதான் செஞ்சிருப்பேன். ஸோ இங்க நான் என்ன ரெண்டு கண்ட்ரிபியூஷன் நான் செய்ய போறேன். நான் நாளைக்கு போறபடியா என் கையில காசு இல்லை, ரைட்? அவ்வளவு பெரிய காசெல்லாம் இருக்குல்ல. உங்களுக்கு தெரியும் நான் என்ன செஞ்சு கொண்டிருக்கேன்னு. பெரிய கல்லாறு மக்களுக்கு தெரியும், விஸ்வமாரியாக்களுக்கு தெரியும். எல்லா விஷயத்துக்கும் ஓமன்றது எல்லாத்துக்கும் ஒரு 150 ப்ராஜெக்ட் இருக்குது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இன்னொரு 4-5 கோடி வேணும்னு நினைக்கிறேன் அந்த ப்ராஜெக்டை முடிக்கிறது. பட் இது முக்கியமான விஷயம். அது இந்த இடத்துல இப்படி ஒரு அழகான இடத்துல இந்த இன்னொரு ப்ராமிஸ் தரேன். இந்த இடத்தையும் நான் உங்களோட சேர்ந்து டெவலப் பண்ணுவேன். இந்த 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 இடத்தையும் செய்வேன். இதுதான் எங்களுக்கு கிரவுண்ட். பெரிய கல்லாருக்கும் இதுதான் கிரவுண்ட்.
ஸோ இந்த இடத்துல நான் இந்த ஆசிரியர்கள் நான் அவங்களோட வேலையெல்லாம் விட்டு போட்டு இந்த இடத்துக்கு வந்தபடியா அவங்களுக்கு அந்த தற்காலிகமான பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டடம் ஒன்று வேணும். இல்லாட்டி இந்த பிள்ளைகள் படிக்கல, மரத்துக்களையும் அங்கே வந்து படிச்சு கொண்டிருக்காங்க. ஸோ என்னென்ன காசு இல்லை, சுரேஷ்ட கடன் கேட்டால் தரமாட்டேன், நான் அவனுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யணும். ரைட், மோனிட்ட கேட்டாலும் தரமாட்டேன், அவர் டீச்சர். என்னிட்ட இருக்கிற ஒரே ஒரு சொத்து இப்போ ஒன்றில் ரெண்டு மூணு இருக்குது. இப்போ என்ன கழுத்துல இருக்கிற செயின் ஒரு 40 லட்சம் எடுக்கலாம். அவங்களுக்கு 20 லட்சம் வேணும். சரியா? நான் உங்கள்கிட்டயும் விட போறேன். இப்போ நான் என்ன செய்ய போறேன், உங்களுக்கு முன்னுக்கு ரைட், இதெல்லாம் சும்மா நகைப்பு கிடமில்லது. உண்மையாகவே நான் அதை கரெக்டாக அவங்களுக்கு கொடுக்க போறேன். நீங்கள் போய் அந்த வேலையை முடிங்கன்னு சொல்லி, இல்லாட்டி அந்த காசை நான் பொருத்தி கொண்ட காசை அவங்கள்ட்ட கொடுத்து போட்டு அந்த செயினை நானே வேண்டி எடுப்பேன். என்ன அவ்வளோ அப்படி செய்ய மாட்டேங்கிறீங்கன்னா செய்யணும், நீங்கள் செய்யணும். இந்த வெளிநாட்டில் இருக்கிற எங்களோட மக்கள் வந்து இதை ஒவ்வொரு கிராமத்துக்கும் செய்யணும் ஆசைக்காக தான் இதை நான் செய்கிறேன். ரைட், கோட்டக்கல்லாறில் இருக்கிற வெளிநாட்டு மக்கள் பணம் சும்மா கொட்டி கிடக்குது. ஏனோ தானோ எல்லாம் இருக்கிறாங்க. நான் அவங்களெல்லாம் பிள்ளை சொல்லல, அவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு. ஸோ தயவு செய்து இந்த வேலையை வந்து ஒவ்வொரு மக்களும் அவங்களோட கிராமத்துக்கு செய்யணும். இதுல எல்லாம் ஒரு பின்னோக்கமுமே இல்லை. சஜினா சசி என்ன செஞ்சா பின்னோக்கம் இருக்கும். அவர் எலெக்ஷன் கேட்பான்னு சொல்லுவாங்க, என்று அவர் இந்து மகன். ஐலண்டா கேட்டா சொல்லுவாங்க. எனக்கு அதெல்லாம் இல்லை. என்ன நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பிரித்தானிய பிரஜை. அப்ப நான் அதெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. வெறும் அன்பு பாசம் எங்களோட பிள்ளைகள்ன்றது மட்டும் தான் இருக்கு. ஸோ இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போற விஷயம் என்னன்னா, இது அந்த சேரிட்டியோட செக்ரட்டரி உங்களுக்கு முன்னுக்கே இந்த செயினை கட்டி அவங்களுக்கு கொடுக்க போறேன். அதுதான் உங்களை கூப்பிட்டாங்க. ரைட், உங்களோட வேலையை நீங்க தொடங்க போறீங்க. அந்த செயினை நான் ஒரு நாளைக்குள்ள உங்களுக்கு அந்த காசை தந்து கூட அந்த செயினை வேண்டுவேன். இல்லாட்டி அந்த செயினை பேங்க்ல வைங்க, திருப்பி நானே வந்து எடுப்பேன். அந்த ஸ்கூல் வேலை உடனே தொடங்கணும். அந்த பிள்ளைகளுக்கு உடனடியான படிப்பு சேவையில் நடைபெறணும். ஸோ இதுக்கு தான் உங்களை கூப்பிட்டாங்க. ரைட், ரைட், இப்போ என்எஸ்பி முகாமையாளர் சொல்லியிருக்கார், அதை எங்கள்கிட்ட எழுதி வைங்க, நான் கொஞ்சம் குறைஞ்ச வட்டியில் உங்களுக்கு தாரேன்னு சொல்லியிருக்கேன் சார். என்எஸ்பி முகாமையாளர், நான் கொஞ்சம் பேங்க காசு கட்டி போட்டு இருக்கலாம். Right, okay, so take it off. So இது என்னன்னா பிள்ளைகள், இது ஒரு ஷோ ஆஃப் இல்லை, மனசால நான் செய்யறது. ஒவ்வொரு ஊர்ல இருக்கிற மகனும், ஏன்னா என்ன காசு முடிஞ்சது, எல்லா காசும் செலவழிச்சு போடு, முழு காசும் செலவழிச்சு போடு. இப்ப இது ரெண்டு இருக்குது, ஆறாவது ஸ்கூலு விட அதை எங்களுக்கு தாரு, வேற ஸ்கூல் தான் சொல்லல. எனக்கு மட்டும் 3 ஸ்கூலுக்கு காசு கொடுத்துருக்கேன், முடிஞ்சபடியா எனக்கு வேற ஒன்றும் இல்லை. ஆனா ஸ்கூல் படிப்பு சம்பந்தமா இப்ப இருக்க மாட்டேன், சும்மாலாம் கேட்கக்கூடாது. என்ன சொல்லுங்க தந்து போறேன். பிரச்சனைக்குரிய விஷயம் உங்களுக்கு முன்னுக்கே கொடுக்குறேன். பை the வே, இது 22 கேரட் தங்கம், சும்மாலாம் இல்லை. வடிவா படம் முடிக்க க்ளோஸ் அப்ல எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ஸோ இதை வந்து எங்களோட Right? இதான் செயின் எங்களோட அதிபர்கிட்ட நான் கொடுக்குறேன். நான் காசு கொடுத்து வேண்டி நினைக்கிறேன் நாளைக்கு. இது என்னென்ன கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா, இந்த 20 லட்சத்துல 10 லட்சம் தான் நான் கொடுக்கணும். அந்த மிச்ச 10 லட்சத்தையும் நீங்க கொடுக்குறீங்க, நீங்க கொடுக்கணும். இதுல இருக்க எல்லாரும் தயவு செய்து நீங்க அடுத்த 4 நாளைக்கு அதை கொடுக்கல, இது 20 லட்சத்துக்கு கீழே போகும், வரணும் இல்லை. ரைட்? ஸோ காரைதீவு மக்கள், உங்களுக்கும் இது இந்த ரீச் வந்து கேட்க நினைக்கிறேன். இது உங்களோட ஸ்கூல், தயவு செய்து இதை செஞ்சிருங்க. உங்களோட பொறுப்புல இருக்குது. இது ஒரு வித்தியாசமான நிகழ்வு, இதுவரை நடக்காத ஒரு நிகழ்வு. உங்களை முன்னுக்கு செய்யணும், ரோசம் பண்ணணும் எல்லாருக்கும், வெளிநாட்டுல இருக்கிற எல்லாருக்கும். அதுக்காக செய்யணும். அதுதான் வச்சு கூட காசு தந்து கூட இருக்கு. ரைட்? இதுதான் உங்களுக்கு கொடுத்தாங்க. ஒன்று வச்சுக்கிறேன். மனசார ஒன்று. நாளைக்கு தந்து போட்டு எடுப்பேன். நான் 10 லட்சம் போட்டு விடுவேன்.
A good clap, everyone. A good clap. Come on. I think no one in the world could do this, actually. It's a great pleasure because I'm actually having a language barrier. Sorry because I'm speaking in Tamil.
Thank you. Okay. நான் போய் சேர்ந்து போகிறதுக்கு உங்களுக்கு கொண்டு வந்துருவேன். மிச்சம் 10 லட்சம் கேளுங்க. வந்தாங்க.